அங்கே பாருங்க, மீனுங்க வந்து தண்ணி போயிட்டு இருக்கிறதால நிறைய மீன் இருக்குது. பாருங்க, வலை போட போகிறோம், எவ்வளோ மீன் உழுதுன்னு தெரியல.
ராமுடு.
இங்கே பாருங்க கைஸ்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாருங்க, அங்கே வலை போட போகிறேன். மீன் உளுந்தாக்கா லைக் பண்ணுங்க, மீன் உழலனாக்கா வீடியோவை தள்ளி விட்டு போயிருங்க.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
ஓர தண்ணியில் மீன் இருக்குமான்னு கேட்டிங்கன்னாக்கா கண்டிப்பாக இருக்கும். வாங்க, இதில் கண்டிப்பாக மீன் இருக்கும். போடுறேன் பாருங்க, எவ்வளோ மீன் வருதுன்ட்டு. தண்ணி ஓடி நிற்குது பாருங்க. போட்டிருக்கோம் வலை, எவ்வளோ மீன் உழுதுன்னு தெரில. கேரண்டாக மீன் உழுன்னு நினைக்கிறேன். தண்ணி எவ்வளோ வேகமாக போகுது பாருங்க. மீன் வலையை இழுக்குது, நல்லா தெரியுது எனக்கு.
ஒரு நாலு மீன் இருக்குது.
போதும்.
பாருங்க இன்னைக்கு எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கான்ட்டு. தூக்க முடியலங்க. எப்படியும் ஒரு முப்பது கேஜிக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும். ம் கைப்பிடி.
பார்த்துட்டீங்களா? போங்க போங்க, உங்க வேலையை பாருங்க. அதான்.